So guys, camp fire ready. Night செம்மையாக வெளியே கூட தூங்கலாம் பார்த்து. கேம்ப் ஃபயர் ஒரே என்ஜாய் தான். ஐயோ, செம்மையாக இருக்குல்ல இந்த அழகான இரவில் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சின்ன டென்ட், அது பக்கத்திலே ஒரு கேம்ப் ஃபயர். அப்படியே நான் உட்காந்துட்டு எனக்கு பிடிச்ச மெமரிஸை நினச்சி பார்த்துட்டு தனிமையாக, அதுவும் எனக்கு பிடிச்ச மியூசிக்கை கேட்டால் அப்படியே அந்த நிலாவை பாருங்க, செம்மையாக இருக்குது. இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன். சூப்பராக இருக்குது. ஐயோ சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஹாய் கைஸ், நடுக்காட்டிலேருந்து DD தான் பேசுகிறேன்.
செந்தாமரை, நடுக்காட்டுல இருந்து மாமா தான் பேசுறேன்.
பார்த்தீங்கன்னா ஃபுல் சுற்றி காடு தான்.
செந்தாமரை, மெதுவா பேசுமா, அனிமல்ஸ் வந்துட போகுது. இருந்தா வார. ஹலோ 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 ஹலோ, மனித தொடர்பு வந்து போச்சா? இப்போ உங்களுக்கு சந்தோஷம்.
ஸோ இங்கே வீடு இருக்குது, ஒரே ஒரு வீடு. சுற்றி ஒரு 10 கிலோமீட்டருக்கு வேறு எதுவும் இல்லை. ஒரு 2-3 வீடு தான் இருக்குது இந்த ஊர்லேயே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு டைம் ஒரு 3 o'clock ஆகுது. மழை வர மாதிரி இருக்குது. ஆக்சுவலி இந்த கேமராவில் எதுவுமே தெரியலை, லைட்டாக தான் தெரியுது. இடி இடிக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு இப்போது வெளியே தான் படுத்துன்னு இருக்கோம். கேம்ப் ஃபயர் பக்கத்துலேயே நான் படுத்துன்னு இருக்கேன். செம்மையாக இருக்குது எக்ஸ்பீரியன்ஸு, வேறு லெவலில் இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ். அப்படியே இந்த நிலாவை பார்த்துட்டு பக்கத்துலேயே ஒரு சின்ன கேம்ப் ஃபயர் வேறு சொல்லணுமா, அருமையாக இருக்குது. கொஞ்சமாக நிம்மதியாக இருக்குது. ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்துட்டு காத்தால 5:40 ஆகுது. Monday 5:40 29 March. அது என்ன சின்ன சின்ன வீடு.
லைட்டாக குளிர். உட்காந்துட்டு கேம்ப் ஃபயர் கிட்ட உட்காந்துட்டு இருக்கேன். நைட்டு வேறு லெவல் ஃபன் ஆகிடுச்சு. நைட்டு நாய்ங்கெல்லாம் குலைச்சுட்டே இருந்துச்சு.
இந்த முள் இருக்கும், ரெண்டையும் முள் இருக்கும்.
ஸோ கைஸ், இதுதான் வீடு. ஸோ.
காலைல ஆரம்பிச்சோம்டா.